Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது வாரவலம் செய்திகள். கைதிகள் தினத்தையொட்டி ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்த 11 சிறை கைதிகளுக்கு விடுதலை. இனி விரிவான செய்திகள். கைதிகள் தினத்தையொட்டி மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் 11 சிறை கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்கள் இன்று காலை விடுதலை செய்யப்பட்டதாக மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் என். பிரபாகரன் வாரவலம் செய்திப் பிரிவுக்கு தெரிவித்தார். சிறை குற்றம் புரிந்தோர், தண்டப்பணம் செலுத்த முடியாதவர்கள் இவ்வாறு பொது மன்னிப்பு அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். விடுதலை செய்யப்பட்டவர்களில் இருவர் வேறு வழக்குகளுக்காக மீண்டும் சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர். சிறைச்சாலை அத்தியட்சகர் என். பிரபாகரன் தலைமையில் இடம்பெற்ற கைதிகள் விடுதலை நிகழ்வில் சிறைச்சாலை நலன்புரி சங்க அதிகாரிகள், பிரதான சிறைச்சாலை அதிகாரி, சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிறைச்சாலை அதிகாரிகளை வணங்கிய பின் நன்றி தெரிவித்து சிறை கைதிகள் சிறையிலிருந்து வெளியீது. வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
வாரவலம் யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.